தோனி ஃபேன்ஸ் எல்லாருமே தோனியவே திட்டிக்கிட்டு இருப்பீங்க, செம்மையாக கடுப்பாக இருப்பீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ தெரியுதா, ஒரு சிக்ஸு ஃபோர் அடித்தா மட்டும் வந்து டீம் வந்து ஜெயிக்கவே முடியாது. டீமுக்காக கடைசியில் ஏதாச்சும் ஒரு ஹிட்டர் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே சொல்லிக்கிட்டே இருந்தேன். நான் சொன்ன மாதிரியே தான் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டுமே நடந்திருக்கு. நான் முன்னவே சொன்னேன், ப்ரிடிக்ஷன் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, இன்னைக்கு வந்து ராஜஸ்தான் கைகள் தான் ஓங்க போகுது, கண்டிப்பாக கவாத்தியில் போயிட்டு அடி வாங்குவாங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். நான் சொன்ன மாதிரி ஒரு சில சேஞ்சஸ்லாம் அவங்க பண்ணுவாங்க, கண்டிப்பாக வந்து விஜய் சங்கரை இறக்குவாங்க, அதே மாதிரி ஜேமி ஓவர்டனை கொண்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி சேஞ்சஸ் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. கண்ணு போன பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணி என்ன பிரயோஜனம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. மேட்சை வந்து கடைசி வரைக்கும் கொண்டு போனாங்க, ரொம்பவே டஃப்பாக இருந்துச்சு. அதுதான் வந்து ரசிகர்களுக்கு ரொம்பவே கடுப்பேற்றி இருக்கும். ஏன்னா எப்போ யாரை இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தப்புமே பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு மேட்சில் நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷியாம். இன்னைக்கு சண்டே எதுமா பார்த்தீங்கன்னா எல்லாருமே செம்ம கடுப்பில் இருப்பீங்க. இன்னைக்கு மண்டே ஆயிடுச்சு, ஆனால் செம்ம டென்ஷனில் இருக்கும். தொடர்ந்து இரண்டு தோல்விகள், சொந்த மண்ணில் பார்த்தீங்கன்னா ஆர்சிபியோட தோற்றுருந்தாங்க. இந்த மேட்ச் வந்து கடைசி வரைக்கும் கொண்டு போயிட்டு அந்த நூலில் விட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா சென்னை அணி நம்மளை ஏமாற்றி செம்ம டென்ஷன் ஆக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். தோனி ஃபேன்ஸே பார்த்தீங்கன்னா தோனியை வந்து திட்டிக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஏன்னா ஒரு பால் வந்து பவுன்ஸ் வந்துச்சு, அதை வந்து விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பவுன்ஸ்ன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பால் வந்து ஃபுல் டாஸ் வந்துச்சு, அதை ட்ரை பண்ணியிருக்கலாம். அவரை சொல்லி ஒன்றுமே குத்தம் கிடையாது. தோனிக்காக நான் வந்து இத்தனாயிரம் செலவு பண்ணி பல ஆயிரம் கொடுத்தாலும் டிக்கெட் வாங்கிட்டு போய் பார்ப்பேன், தோனிக்காக தான் நான் CSK சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிற ஃபேன்ஸ்க்கு எல்லாருக்கும் இது ஒரு பாடமாக இருக்கும். டீமாக நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா தான் கண்டிப்பாக வந்து அடுத்த கட்டத்துக்கு போகும். தோனிக்காக மட்டும் நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் இந்த மாதிரி நிலைமை ஆகும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பாடமாகவே இருக்கும். ஸ்கோர் கார்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து டாமினேட் தான் பண்ணியிருந்தாங்க ராஜஸ்தான் அணியை பொறுத்தளவு. ஏன்னா எனக்கு அவங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இவர் பார்த்தீங்கன்னா நிதிஷ் ராணா வந்து ரெண்டு மூணு மேட்சாக சரியாக பர்ஃபார்ம் பண்ணல. இந்த மேட்ச் பார்க்கும்போது முப்பத்தி ஆறு பாலுக்கு வந்து பத்து ஃபோரு ஆறு அஞ்சு சிக்ஸை போட்டு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஓரு ரன்களுக்கு மேலே குவி குவி குவிச்சுக்கிட்டு இருந்தார். அவர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அவங்க டீமில் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். எடுத்தோடனே ஜெய்ஸ்வால் வந்து அவுட் ஆயிட்டாரு, சாம்சன் இருபது ரன்களுக்கு அவுட் ஆயிட்டாரு. அவர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தோரு ரன்கள் முப்பத்தாறு பால் கடிச்சாரு. ரியான் பராக் வந்து அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணி ஒரு முப்பத்தி ஏழு ரன்கள் பார்த்தீங்கன்னா அடிச்சு கொடுத்துருந்தாரு. அப்புறம் ஜோரல் பார்த்தீங்கன்னா அவருமே அவுட் ஆயிட்டாரு. ஹசரங்கா வந்து நீ விக்கெட் சூப்பராக எடுத்தாரு, ஆனால் பார்த்தீங்கன்னா அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. ஹிட்மேயர் வந்து அவரோட குரூசியல் ரன் பார்த்தீங்கன்னா தேத்தி கொடுத்துருந்தாங்க. ஆர்ச்சர் வந்து பார்த்தீங்கன்னா செமையாக வந்து இன்னைக்கு வந்து பவுலிங் பண்ணாரு அப்படின்னே சொல்லலாம். ஓவராலாக பார்க்கும்போது நூற்றி எண்பத்தி ரெண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பது விக்கெட் ஆயிருச்சு. இதில் என்ன ஒரு இது அப்படின்னா ஓவர்லேயும் ஒரு உழப்பல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறு ஓவர் பவர் பிளேயில் வந்து ஜேமி ஓவர்டனுக்கும் கலீல் அகமதுக்கும் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல போயிட்டு அஸ்வினுக்கு ஓவர் கொடுக்குறாரு. ஓவர் கிளியுது. ஜேமி ஓவர்டன் முப்பது ரன் கொடுத்துட்டாரு, கலீல் அகமது முப்பது ரன் கொடுத்துட்டாரு. பார்த்தீங்கன்னா அஸ்வின் ஓவர் கிளியுது. அந்த இடத்துல கலீல் அகமது போட்டார்ல, அதுக்கப்புறமேட்டு ஜேமி ஓவர்டன் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு அந்த இடத்துல நூறு அகமது கொடுத்துருந்தாருன்னா அவர் பவர் பிளேல விக்கெட் எடுத்திருந்திருப்பாரு. இன்னும் ஒரு முப்பது நாற்பது ரன்கள் குறைச்சிருந்தாங்க அப்படின்னா மேபி நீங்கள் CSK ஜெயிச்சிருக்கலாம். அந்த தப்பை வந்து ஓப்பனிங்லேயே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பத்திரானாவை எங்கிட்டோ கொண்டுட்டு வந்து ஓவர் கொடுக்குறாங்க, மறைச்சு வச்சு ஒளிச்சு வச்சு ஓவர் கொடுத்துட்டு இருக்காரு. எனக்கு என்னன்னு தெரில, ருத்ராஜ் வந்து ஃபாஸ்ட் பவுலர் வந்து நம்புறாரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஓவர்களும் பார்த்தீங்கன்னா தப்பாக கொடுக்குறாரு. மும்பை இந்தியன்ஸ் என்னென்ன தவறுகள் பண்ணுறாங்களோ அதே தவறுகளை தான் பார்த்தீங்கன்னா டிட்டோ வந்து CSK அணியும் பண்ணுறாங்க. அதனால நூலிலே வந்து எனக்கு தோக்கிறதுக்கான காரணம் கூட இதுவாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. நீங்களே சொல்லுங்கள், அந்த பவர் பிளேயில் ஓவர் மாற்றி கொடுத்துருந்தா இன்னைக்கு வின்னிங் கூட ஆயிருந்திருக்கலாம், ஒரு முப்பது ஓவரை கூட கட்டுப்படுத்தி இருக்கலாம். சரிடான்னு சொல்லிட்டு நூற்றி எண்பத்தி ரெண்டுக்கு ஒம்பது விக்கெட் ஆயிருச்சு, இதை சேஸ் பண்ணிடலாம், கேரா அடிச்சிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் விஜய் சங்கர் இருக்காரு, நம்ம தலை இருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தேத்தி இங்கே வந்தாங்க அப்படின்னா பவர் பிளேயில் வந்து ஆர்ச்சர் கொண்டு வந்து நறுக்கு நறுக்குன்னு இறக்குறாரு, மெயின்டன் ஓவரை போடுறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்லேயே விக்கெட்டு ரச்சின் ரவீந்திரா அவுட்டு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா சரி நம்ம கேப்டன் இருக்காரு, அவர் சூப்பராக விளையாடுவார், இன்னைக்கு அவர் ஃபிஃப்டி போட்டார்ப்பா, சிக்ஸ்டி ப்ளஸ் அடிச்சாருன்னு நீங்கள் சொல்லலாம். டெஸ்ட் மேட்ச் ஆடிக்கிட்டு இருக்காரு. எனக்கெல்லாம் காண்டு தான் ஆச்சு. அடிக்க வேண்டிய இடத்துலலாம் வந்து ஒரு சிக்ஸ் ஃபோரு அதெல்லாம் அடித்து வந்து ரன்னை தேர்த்து ரன் ரேட்டை குறைக்கணும். இவர் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் மேட்ச் ஆடி ரன்னை ஃபுல்லாகவே ஏற்றி விட்டு போயிட்டாரு. திருப்பாத்தியையும் ட்ராப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். சாம் கரனை ட்ராப் பண்ணீங்க, ஜேமி ஓவர்டனை கொண்டு வந்தீங்க, திருப்பாத்தி ஏன் என்ன ட்ராப் பண்ண மாட்டேங்கிறீங்க, அடுத்த மேட்ச் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சரி அடுத்த மே ட்ராப் பண்ணி இன்னொருத்தரை கொண்டு வருவாங்க, அவருக்கு செட் ஆகிறதே ஒரு ரெண்டு மேட்ச் ஆயிரும், சோலி முடிஞ்சு போயிடும், வெளியே பிளே போகாமல் வெளியில் போக வேண்டியதான் அப்படின்னு தான் சொன்னோம். அவரால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரன்களை தேத்திக்கிட்டு இருந்தார். ருத்ராஜ் மட்டும் அறுபத்தி மூணு பா அறுபத்தி மூணு ரன் நாற்பத்தி நாலு பால் டெஸ்ட் மேட்ச் ஆடிக்கிட்டு இருந்தார். பார்ட்டி இதாக இருந்துச்சு. அப்புறமேட்டு இம்பாக்ட் பிளேயராக எப்போதும் சிவம் தூபே வச்சிருக்கல, அவரால் முடிஞ்ச ரன்களை தேத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தா ஒரு ரெண்டு சிக்ஸ் ஒரு ஃபோர் என்னால் முடிஞ்ச அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. விஜய் சங்கர் எனக்கு எடுத்தனால இதுக்கப்புறம் செட் ஆகி அவர் அடிக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும், அனுபவிக்க வேண்டியதான், ஒன்றும் பண்ணுறதில்ல. அவர் ஒரு சிக்ஸு ஒன்பது ரன்களில் பார்த்தீங்கன்னா அவர் அவுட்டு. ஜடேஜா வந்து கடைசி வரைக்கும் நின்று கொண்டு இருந்தார், முப்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருந்தார். அப்புறமேட்டு எம்எஸ் தோனி அவர்கள் ஒரு சிக்ஸ் ஃபோர் ரசிகர்கள்லாம் அவர் செலவு பண்ணி பார்க்குறீங்க, அதனால சரி அடிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு சிக்ஸ் ஃபோர் அடிச்சுட்டு அவருமே அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. அந்த பால் கேட்சே இல்லை, ஃபோர் லைன் போயிருந்தா நம்ம ஜெயிச்சிருப்போம். அதெல்லாம் அங்கே மேட்ரு கிடையாது. என்ன வேணால் டி டுவெண்ட்டி நடக்கும். இன்னைக்கு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நிறைய தப்புகள் CSK பண்ணுச்சு, அதனால தான் வந்து இவ்வளோ பெரிய அடி விழுந்துச்சு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஜேமி என்ன தப்புன்னு நான் சொல்லிடுறேன். ஜேமி ஓவர்டனை ஜடேஜாக்கு முன்னாடி இறக்கி இருந்திருக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா தோனி அவர்கள் வரத்துக்கு முன்னாடி ஜடேஜாக்கு முன்னாடியே இறக்கியிருந்தாங்க அப்படின்னா அவர் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு.
சிக்ஸு அதுக்கப்புறமேட்டு ஒரு ஃபோர் அடிக்க ட்ரை பண்ணியிருப்பார். அப்படி இருக்கும் நாலு பால்லே பதினொன்று அடிச்சிருப்பார். அப்படி இருக்கும்போது அவரை கொஞ்சம் முன்னாடியே ஏர்லேயே இறக்கி விட்டுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு சிக்ஸோ ஒரு ஃபோரோ ஏதாச்சும் போட்டு ரன்களை தேத்திருப்பார். அதனால் வந்து கூடுதல் ரன்கள் போகாமல் பார்த்தீங்கன்னா ஒரு ஜெயிக்கிறதுக்கான கடைசியில் முப்பத்தி மூணு ரெண்டு ஓவர் முப்பத்தி மூணு அடிக்கணும். இங்கே சிக்ஸு போட்டு கொண்டு வந்தாங்கல்ல, ஆறு ரன் வித்தியாசத்தில் ஆர்ஆர் வந்து ஜெயிச்சிச்சுல. அது பார்த்தீங்கன்னா முன்னாடியே அவர் வந்திருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சிக்ஸு ஃபோரை போட்டு ஜெயிக்க கூட வச்சிருப்பாரு. ஓவராலாக பார்க்கும்போது இன்னைக்கு வந்து அசரங்கா டிகிடு கிடுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து விக்கெட்டை போட்டு தள்ளி பார்த்தீங்கன்னா நாலு விக்கெட் எடுத்துட்டாரு. ஆர்ச்சர் வந்து ரொம்ப எக்கனாமிக்காக போட்டுக்கிட்டு இருந்தார், ரன்களை வாரி வழங்கிட்டு இருந்தார். அவருமே ஒரு ஒரு விக்கெட் எடுத்திருந்தார், நல்லாவே போட்டிருந்தார். மூணு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு ரன்கள் தான் கொடுத்துருந்தாரு. தேஷ்பாண்டே ஓவர் மட்டும்தான் கிழிஞ்சிச்சு. அந்த கிழியாமல் இருந்துச்சுன்னா இன்னுமே வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக தோற்றுருப்பாங்க. அப்புறமேட்டு தீக்ஷனாவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டீசெண்டாக போட்டார். சந்தீப் சர்மா அவங்க சொல்கிறாங்க, ஒரு ஒரு காலத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருபதில் பார்த்தீங்கன்னா தோனி அடிக்க சென்னையில் ஜெயிக்க வச்சாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அது அப்பங்க, இப்போ வரலாம் அடிக்க முடியும். அவர் ஏஜ் என்ன ஆகுது அதெல்லாம் நீங்கள் கருத்தில் கொள்ளணும். அதனால் பார்த்தீங்கன்னா ஓவராலாக பார்க்கும்போது ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் வந்து சென்னை அணி வந்து தோத்துட்டாங்க. நூற்றி எழுபத்தாறுக்கு ஆறு விக்கெட்டுக்கு இருபது ஓவரில் அவ்வளோதான் அவங்க அடிக்க முடிஞ்சிச்சு. அடுத்து இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே இல்லை. அடுத்தடுத்து வந்து அவ ஒரு ஒரு மேட்ச்லையும் தள்ளி அவையில் போய் விளையாடணும், ஹோம் கிரவுண்ட் அவுட்டு. அடுத்து இவங்க நிறைய சரி பண்ணணும். ஏன்னா வந்து இன்னுமே பார்த்தீங்கன்னா வந்து திருப்பாத்திக்கு வாய்ப்பு கொடுக்காம பார்த்தீங்கன்னா அந்த ஓப்பனிங் பேர் வந்து டெவன் கான்வேயை கொண்டு வரணும் தான். நான் வந்து ஜேமி ஓவர்டனை கொண்டு வரதுக்கு முன்னாடியே நான் அதான் சொல்லியிருந்தேன், டெவன் கான்வேயை கொண்டுட்டு வாங்க, ஓப்பனிங் காம்போவா சூப்பராகவே இருக்கும், ஜேமி ஓவர்டன் கூட எக்கனாமிக்கலாக போட்டுருவார் அப்படின்னு சொன்னால் அதே மாதிரி தான் இன்றைக்கி எக்கனாமிக்கலாக போட்டிருந்தாரு. ஹிட்டர் தான், ஆனால் வந்து எக்கனாமிக்கலாக போட்டுருவார். அதுக்கு பதிலாக நீங்கள் ஓப்பனிங்கில் டெவன் கான்வே ரச்சின் ரவீந்திராவுக்கு பதிலாக டெவன் கான்வேவும் ருத்ராஜும் ஓப்பனிங் இறங்கினாங்க அப்படின்னா இன்னுமே பார்த்தீங்கன்னா ரன்கள் பவர் பிளேயில் ஐம்பது அறுபது வந்து தேத்துனாங்க, இன்னும் சூப்பராகவே இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறமேட்டு சென்னை அணி வந்து இரநூறு ரன்களை இன்ன வரைக்கும் சேஸ் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கார்டுமே வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பிளே ஆப்ன்ற கனவு வந்து நனவாகாது அப்படின்னு தான் சொல்லணும். பிளே ஆப்லாம் போக முடியாது. அடுத்தது நிறைய சேஞ்சஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுவோம். இதில் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் வந்து போன தடவை ஐம்பது ரன்கள் வித்தியாசம், ஐம்பது ரன் தானேன்னு சொல்லிட்டு ருத்ராஜ் சொன்னார். இந்த தடவை ஆறு ரன்னு தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். இந்த தடவை என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். சென்னையை பொறுத்த வரைக்கும் எந்த தவறு பண்ணாலும் இன்னைக்கு தோத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களோட பிளேயிங் லெவன் என்னவா இருக்கும்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.